அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் உமாதேவி. தற்போது மதுரை மாவட்டத்தில் உள்ள கொட்டாம்பட்டி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் வணிகவியல் ஆசிரியராக பணியாற்றுகிறேன். முதன் முதலில் ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் இந்த பணிக்கு சேர்ந்தேன். புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அங்கு பணியாற்றி கொண்டிருந்த என் வள்ளிநாயகி பொருளியல் ஆசிரியர் அவர்களை எனக்கு தெரியும். மூன்று வருடங்களாக அவர்களுடன் சேர்ந்து பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அப்பொழுது அவர்கள் மாணவர்களிடம் அணுகுமுறை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்படி மாணவர்களிடம் தங்களுடைய கருத்துக்களை கொண்டு செல்ல வேண்டும் என்பதை எளிமையாக கொண்டு செல்வார்கள். மாணவர்கள் மீது தனி அக்கறை செலுத்துவாங்க. எந்த பிள்ளைங்களுக்கு எப்படி சொன்னால் பாடம் புரியுமோ அந்த விதத்தில் அவங்களை சொல்லி அவங்களுக்கு புரிய வைப்பாங்க. பிரம்பை எடுத்துகிட்டு போனால் தான் அந்த கிளாஸு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோட விஷயத்தில் அப்படி கிடையாது. அவங்களுடைய ஆளுமை திறனால் அந்த வகுப்பறையில் பிரம்பே இருக்காது. அவங்களுடைய குரல் கணீருங்கிற குரலால் பாடங்களை அப்படி எளிமையாக நடத்துவாங்க. பிள்ளைங்களுடைய கவனமெல்லாம் ஆசிரியர் மீது தான் இருக்கும். அது மாணவர்களுக்கு எளிதில் புரியும். எந்த மாணவர்களையும் அவங்க கண்டிப்புடன் நடத்தினதே கிடையாது. எல்லா மாணவர்களையும் சொல்லு, தப்பு பண்ண ஏன் தப்பு பண்ணாதான் கேட்பாங்களே தவிர அதையும் கோவப்பட்டு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னொன்று சொ சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எல்லாருமே சிறப்பு வகுப்புகள் எடுக்கணும்னு நினைப்போம். எப்போ எடுப்போம்னா காலையில் எடுப்போம், இல்லைன்னா சாயந்தரம் எடுப்போம், இல்லை அப்படின்னா சனிக்கிழமை எடுப்போம். ஆனால் இவங்க எப்படின்னா தேவைப்பட்டால் ஞாயிற்றுக்கிழமையும் கூட சிறப்பு வகுப்புகள் நடத்துவாங்க. சில பிள்ளைங்களுக்கு விடுமுறையில் வீட்டில் படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா அந்த பிள்ளைங்களை தன்னுடைய வீட்டுக்கே அழைத்து சென்று அவங்கள படிக்க வைப்பாங்க. அவங்களுக்கு அதற்கான சூழ்நிலையை உருவாக்கியும் கொடுப்பாங்க. இன்னும் அதுக்கும் ஒரு படி மேலே போய் பொது தேர்வுலாம் நடக்கும். அந்த பொது தேர்வு நடக்கும்போது மாணவர்கள் படிக்கிறார்களா, வீட்டில் அவங்களுக்கு அதற்கான சூழ்நிலை இருக்கா என்பதை அறிந்து கொள்வதற்கு அவங்களுடைய இல்லத்தை தேடி செல்லுவாங்க. அங்கே பிள்ளைங்க படிக்கிறாங்களா என்னென்னு பார்த்து அவங்களுக்கு போதிய ஆலோசனை வழங்கி விட்டு வருவாங்க. மாணவர்கள் மீது தனி அக்கறை செலுத்துவாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகைப்படுத்தி அல்ல, உண்மையிலே அவங்க அப்படி தான் இருப்பாங்க. மற்ற ஆசிரியர்களுடனும் அரவணைத்து அன்போடு நடந்துக்குவாங்க. சில பல பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உடனே பேசி சுமூகமாக தீர்ப்பாங்க. எந்த பிள்ளைங்களுக்கும் பாரபட்சம் பார்க்கவே மாட்டாங்க. எல்லாருமே நம்ம வேலை பார்த்துட்டு வருவோம், டயர்டாக இருக்குது, அப்பா நம்ம ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு நினைப்போம். இவங்க அப்படி கிடையாது. இவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா வேற ஒரு பெண்மணி மாதிரி தெரியும். வந்து அவங்க தோட்டத்திற்கு தண்ணி பாய்க்கிறதா இருக்கட்டும், களையை கிள்ளி எறியதாக இருக்கட்டும், பூக்களை பறித்து அந்த பூக்களை கட்டுறது, அவங்க முகத்தில் ஒரு சோர்வே இருக்காது. கவலைகள் எதுவுமே நான் பார்த்ததே இல்லை. அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த முகத்தில் அவங்க காட்டுறதே கிடையாது. அவங்களோடவே நான் பணியாற்றுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆசிரியப் பணி.
எனக்கு தேவையான ஆலோசனைகளை அவங்கள்ட்ட கேட்டு நான் பெற்றுக்கொள்வேன். ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி, அந்த வாசகத்திற்கு கரெக்டாக அவங்களுக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்கிறதுல மிகையே கிடையாது. அவங்க இப்போ வந்து அவங்க அதே பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிகிறாங்க. முத வந்து ஒரு வகுப்பறையில் இருந்த அவங்களுடைய ஆளுமை திறன் இப்போ அந்த பள்ளிக்கூடத்திற்கு ஃபுல்லாக இருக்குது. அதையும் அவங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்குரிய திறமையையும் வெளிக்கொண்டுறதுக்கு பல முயற்சிகள் செய்து சாதனை படைக்கிறாங்க. அவங்களுடைய சாதனைகள் இன்னும் தொடர்றதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.